இறுதிப் போட்டிக்கு சென்றதாக ஐதராபாத் அணிக்கு சென்னை சேப்பாக்கம் மைதானம் அருகே வைக்கப்பட்டுள்ள பேனரால் சர்ச்சை எழுந்திருக்கிறது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் அஜய் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் அஜய், அங்கு பேனர் வைக்கப்பட்டுள்ள நிலையில் பேனரானது அகற்றப்பட்டு விட்டதா? இந்த பேனர் வைத்தவர்கள் யார் என்ற தகவல் வெளியாகி இருக்கிறதா? முழுமையான விவரங்கள் என்ன?
வணக்கம் பத்மநாபன். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான ஐபிஎல் போட்டிகள் இறுதி கட்டத்தை எட்டியிருக்கக்கூடிய சூழ்நிலையில் நான்கு அணிகள் பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற்றது. கொல்கத்தா, ஹைதராபாத், ராஜஸ்தான் மற்றும் இந்த நான்கு அணிகள் தகுதி பெற்றிருக்கக்கூடிய நிலையில் பெங்களூரு அணி கடைசியாக நடைபெற்ற இந்த எலிமினேட்டர் போட்டியில் தோல்வியடைந்து வெளியேறியது. அதனைத் தொடர்ந்து தற்பொழுது வரை மூணு அணிகள் இந்த கொல்கத்தா, ஹைதராபாத் தொடர்ந்து ராஜஸ்தான் இந்த மூன்று அணிகள் மூன்று இடங்களில் இருந்து வருகிறது. ஏற்கனவே முதல் போட்டியில் வெற்றி பெற்ற கொல்கத்தா அணி இறுதிப் போட்டிக்கு சென்று விட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்று சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் இரண்டாவது குவாலிஃபயர் போட்டியில் ஹைதராபாத் அணியும் ராஜஸ்தான் அணியும் மோதுகின்றன. இந்த போட்டி என்பது இந்த போட்டியில் வெற்றி பெறக்கூடிய அணிகள் தான் ஞாயிற்றுக்கிழமை சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெறக்கூடிய இறுதிப் போட்டியில் விளையாடும். அதனைத் தொடர்ந்து தற்பொழுது கொல்கத்தா அணி மட்டுமே இறுதிப் போட்டியில் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் தான் தற்பொழுது ஹைதராபாத் அணி இறுதிப் போட்டிக்கு சென்றதாக அந்த சேப்பாக்கம் மைதானத்திற்கு வெளிப்புறமாக வைக்கப்பட்டுள்ள இந்த பேனரால் தற்பொழுது சர்ச்சை எழுந்திருக்க எழுந்திருக்கிறது. அதாவது இன்று நடைபெறும் ராஜஸ்தான் மற்றும் ஹைதராபாத் அணிகளுக்கு எதிரான போட்டியில் ஒருவேளை ஹைதராபாத் அணி தோல்வியுற்றால் இந்த போட்டியிலிருந்து வெளியேறிவிடும். ஆனால் வெற்றி பெற்றதாக ஏற்கனவே கணிக்கும் வகையில் தான் இந்த பேனர் தற்போது வைக்கப்பட்டிருக்கிறது. ஐபிஎல் ஃபைனல் ஹைதராபாத் எனவும் ஐபிஎல் ஃபைனல் கொல்கத்தா எனவும் இந்த இருபுறமும் ஸ்ரேயஸ் ஐயர் போட்டோ ஒரு புறமும் மற்றொரு புறம் பேட் கமின்ஸ் இரண்டு அணிகளினுடைய கேப்டன்கள் போட்டோ வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு பேனரால் தற்போதுதான் சர்ச்சை எழுந்திருக்கிறது. இன்று நடைபெறும் இந்த போட்டி ஒருவேளை ராஜஸ்தான் அணி வெற்றி பெறக்கூடிய பட்சத்தில் ராஜஸ்தான் அணி இறுதிப் போட்டிக்கு சென்றுவிடும். அப்படி பார்த்தோம் என்றால் கொல்கத்தா அணியும் ராஜஸ்தான் அணியும் தான் இந்த இறுதிப் போட்டியில் என்பது விளையாடும். இப்படிப்பட்ட ஒரு பேனரால் தற்பொழுது சர்ச்சை எழுந்திருக்கிறது. இந்த பேனரை அணி நிர்வாகம் தரப்பில் வைக்கப்பட்டுள்ளதா அல்லது இந்த சேப்பாக்கம் மைதானம் தரப்பில் வைக்கப்பட்டுள்ளதா என்பது குறித்தான விரிவான தகவல்கள் இன்னும் வெளியாகவில்லை பத்மநாபன்.
விவரங்களுக்கு நன்றி அஜய்.